தைப்பூசத் திருநாள். சம்பந்தர் காலத்திலேயே தைப்பூசத் திருநாளை பற்றி போடப்பட்டிருக்கின்றது. அவர் தன்னுடைய தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவா என்று தன்னுடைய பூம்பாவை பதிகத்திலே திரு மயிலாப்பூரிலே பாடியிருக்கின்றார்.
ம்
இந்த தைப்பூச தினம் வந்து சிவனுக்குரியது, முருகனுக்கும் உரியது.
ம்
சிவனுக்குரியது ஏனென்று கண்டால் தைப்பூசத்திலே அவர் சொல்லுகின்றார், அந்த கோயில் புராணத்திலே வரும் தை மாதம் பூஷ நட்சத்திரமும் வியாழக்கிழமையும், இந்த முறை அப்படி வந்திருக்கு எங்களுக்கு கூடி, தை மாதம் வியாழக்கிழமை இந்த நன்னாளிலே நான் உமக்கு என்னுடைய நடனத்தை காட்டுவோம் என்று பதஞ்சலிக்கு சொல்லுகின்றார்.
வியாழக்கிழமை வருது. ம் ம் ம்
பதஞ்சலி என்பது ஆதிசேஷன். ஆதிசேஷன் ஒரு முறை ஆதிசேஷன் திருமாலை தாங்குபவன், ஒரு முறை திருமாலுடைய கணம் மிகவும் கனதியாக இருப்பதை கண்டு அதிசயித்து அவரை கேட்கின்றார்.
ஓ ம்
அவர் சொல்லுகின்றார், என்னுடைய மனதிலே எம்பெருமானுடைய நடனத்தை கண்டு கழித்து கொண்டிருக்கின்றேன் என்று. அதை நானும் காண வேண்டும் என்று விரும்ப அவருடைய விருப்பத்தினாலே ஆதிசேஷனுக்கு ஒரு ஒரு விடுமுறை, சபட்டிக் லீவ் கொடுக்கப்படுகின்றது.
ம் ம்
ஆதிசேஷன் எல்லாம் அவர் வந்து அந்த பிளத்து வாரத்தினூடாக இங்கே வந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அவர் வந்து பதஞ்சலி முனியாக வருகின்றார்.
முனிவராக வந்து
அவர் சிவனை குறித்து தவம் செய்த பொழுது சிவன் அவருக்கு சொல்லுகின்றார், நீ தில்லைக்கு போ, அங்கே வியாக்கிரபாதனும் என்னுடைய நடனத்தை பார்க்க தவம் செய்து கொண்டிருக்கின்றான். அங்கே இருந்து அங்கே இருக்கிற மூலட்டானத்தில் இருக்கிற மூலட்டானேஸ்வரரை தினமும் வழிபட்டு வா. தைப்பூசம் தை மாதமும் பூச நட்சத்திரமும் வியாழக்கிழமையும் கூடிய சுபதினத்திலே நாம் உமக்கு காட்சியளித்து நம்முடைய நடனத்தை காட்டி அருளுவோம் என்று.
ம்
அதே மாதிரி தைப்பூசத்தன்று அவருக்கு நடனம் காட்டுகின்றனர். இந்த வரலாறு சிதம்பரம் மான்மியத்திலேயும் கோயில் புராணத்திலேயும் குறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே சிதம்பரத்திலே நடராஜர் தன்னுடைய நடனத்தை பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் காட்டிய நாள்
அது காட்டு அங்கே பெரிய ஒரு ஆ பெரிய ஒரு
தைப்பூச திருநாளாக கொள்ளப்படுகின்றது. அதே மாதிரியாக முருக வழிபாட்டிலேயும் தைப்பூசம் சிறப்பாக கொள்ளப்படுகின்றது.
ம் ம்
அதற்கு சொல்லுவார்கள், முருகப்பெருமானுக்கு சூரபத்மாவை அழிப்பதற்காக வேல் கொடுத்த நாள் என்று சொல்லுகிறார்கள்.
கோழி பார்வதியாரும்
முருகப்பெருமானுக்கு வேல் ஆயுதம். முருகப்பெருமானுடைய வரலாற்றிலே கந்த புராணத்திலே, கச்சியப்பர் பாடிய கந்த புராணத்திலேயும் வடமொழியிலே இருக்கிற ஸ்காந்த புராணத்திலேயும் முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் பதினொரு உருத்திரர்களையும் அழைத்து, பதினொரு உருத்திரர்கள், ஏகாதச ருத்ரர்கள் அழைத்து அவர்களை ஒரு குமரக்கடவுளுடைய கையிலே ஆயுதமாக அஸ்திரமாக இருக்க பணித்தார் என்று வருகின்றது.
உருத்திரர்கள். ம் ம் ம்
பன்னிரண்டாவது அஸ்திய அஸ்திரமாக ஆயுதமாக shakthi ஆயுதத்தை சிவன் தானே சிவ முருகனுக்கு கொடுத்தார் என்றுதான் கந்த புராணத்திலேயும் வடமொழி ஸ்காந்த புராணத்திலேயும் கூறப்பட்டிருக்கின்றது.
ஆனாலும் கூட சக்தியாகிய உமை முருகனுக்கு இந்த வேல் கொடுத்தார் என்ற வரலாறு காணப்படுகின்றது.
கொடுத்த வேண்டவர்.
இதை எமக்கு தந்து இந்த தகவலை தந்து தவியவர் லம்போதர குருக்கள் என்று சித்தங்கேணி மகாகணி பிள்ளையார் கோயிலே குருக்களாக இருக்கிறவர்.
ம் ம்
அவர் அந்த தகவலை தந்து உதவினார். ஒன்று திருப்புகழிலே வருகின்றது. திருப்புகழிலே வருகின்றது, பம்பரமே போல ஆடிய சங்கர வேதாள நாயகி பங்கைய சீபாத நூபுரி கரசூலி அம்பாளை சொல்லுகின்றது.
ம் ம்
பங்கமிலா நீலி மோடி பயங்கரி மகாளி யோகினி பண்டு முற்காலத்திலே சுராபான மதுபானங்களை அருந்தி கொண்டிருக்கின்ற சூரனோடு எதிர் போர்கன் சூரனோடு எதிர்த்து போர் புரியும் பொருட்டு வெம்புதல் வாவாளி வாளி எனும்படி வீரான வேல் தர அவதான் வேல் கொடுத்ததாக அம்பாள்.
ம் நன்றாக
இது திருப்புகழிலே அருணகிரிநாதர் திருச்செந்தூர் திருப்புகழிலே பாடியிருக்கின்றார். இதே தகவல் கல்லாடத்திலேயும் காணப்படுகின்ற தமிழ் இலக்கிய நூல் ஒன்றிலே கல்லாடம்.
கல்லாடம்
கல்லாடம் மிக கடினமான நூல். கல்லாடம் படித்தவர்களோடு சொல்லாடக்கூடாது என்று சொல்லி அந்த காலத்தில் ஒரு பழமொழி இருந்தது.
அது சங்க காலத்து நூல்.
நூல் பழமையான நூல்.
ம்
அழியா பேரழி உமைக்கண் இன்று தற்பெயர் புணர்த்தி கற்பினோடு கொடுத்த அமையாவன்றி அறத்த நெடுவேலோய் என்று வருகின்றது.
என்று அதிலே பாடியிருக்கு.
அப்போ உமை வந்து வேல் கொடுத்ததாக வருகின்றது. அப்போ யார் கொடுத்தது சரியான தகவல் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. முன் சொன்னது போல முருகப்பெருமானுடைய தோற்றமும் கோடானு கோடி கற்பங்கள், ஒரு கற்பம் நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி வருஷங்கள் சரியாக பன்முறை நிகழ்ந்திருக்கின்றது.
ம் ஆனால்
ஒரு முறை சிவன் கொடுத்தார், இன்னொரு முறை அம்பாள் கொடுத்தாள்.
ஒரு முறை இவ கொடுத்த உமா கொடுத்த
அப்படித்தான் நாங்கள் பொருள்கள் வேண்டும். ஏன்னா புராண பொருள்களிலே புனைகதைகள், கற்பனைகள், பொய்க்கதைகள் கிடையாது.
அதிகம். ம்
ஆகவே அந்த நாளும் தைப்பூசம். ஆகவே முருகப்பெருமானுடைய கோயில்களிலே சிறப்பான விழாவாக தைப்பூசத்திலே அபிஷேகம் மற்ற ஆராதனைகள் வழிபடுகின்ற நாளாகவும் அந்த தைப்பூச திருநாள் அமைகின்றது.
நாள் இருக்கு.